மழைநீர் தேங்கவில்லை, மீண்டும் வசமாக சிக்கிய MayorPriya, அதே கதைதானா? வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலின் காரணமாக இலங்கை முழுவதும் பெரும் வெள்ளம் சூழ்ந்தது. அதன் தாக்கம் தமிழகத்தையும் நோக்கியும் வந்தது. வானிலை மையம் சென்னைக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்த நிலையில் கடந்த 2 தினங்களாக மழை இல்லாமல் இருந்தது. ஆனால் நேற்றைய தினம் காலையில் இருந்து சென்னையில் மழை பெய்ய தொடங்கியது. தற்போது வரை பெய்து வருகிறது. இந்த நிலையில்தான் மாநகராட்சி MayorPriya என்ன சொல்வதென்று தெரியாமல் உளறி வசமாக மாட்டிக்கொண்டுள்ளார். வருடம் தோறும் திமுக அமைச்சர்கள் மற்றும் MayorPriya உள்ளிட்டோரெல்லாம் பருவமழையை எதிர்கொள்ள தயாராகி உள்ளோம், அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செயல்பட்டுள்ளது, முன்னெச்சரிக்கை பணிகள் எல்லாம் தயார் செய்யப்பட்டுள்ளது என கூறுவதால் மக்களும் பெருமூச்சு விட்டு இருக்கும் நிலையில் சாதாரண மழைக்கு கூட வீட்டினுள்ளே மழைநீர் வருவதும் சாலைகளில் மழைநீர் தேங்குவதும் மீண்டும் மீண்டும் அதே சிக்கலைத்தான் மக்கள் சந்தித்து வருகின்றனர். இந்த வருட பருவமழைக்கு கூட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கள ஆய்வு பணிகள் எல்லாம் மேற்கொண்டார். அவரும் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டதாக அறிவிப்பு கொடுத்தார். இந்த நிலையில் நேற்று சென்னையில் பெய்த மழையால் பல்வேறு இடங்களில் மழைநீர் வெளியேறாமல் சாலையில் தேங்கி நின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சாலையில் செல்ல மிகவும் சிரமப்பட்டனர். இன்று காலை முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. அண்ணா சாலை, மெரினா, சாந்தோம், மயிலாப்பூர், MRC நகர், வேளச்சேரி, பட்டாளம் போன்ற பல பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்க்கிறது. குறிப்பாக வேளச்சேரி, பட்டாளம் பகுதிகளில் முக்கிய சாலைகளில் தண்ணீர் தேங்கியுள்ளன. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்துள்ளனர். ஆனால் MayorPriya நேற்று ஆய்வுக்காக சென்றபோது தொலைக்காட்சியில் பேட்டியளிக்கையில் சென்னையில் 15 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் மழைநீரை வெளியேற்றும் அளவுக்கு வடிகால் கட்டமைப்பு உள்ளது. ஆண்டு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட வடிகால் பணிகளால் தற்போது மழைநீர் தேங்கவில்லை எனவும் MayorPriya பேட்டியளித்தார். இதுதான் மக்களிடம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு முறையும் மக்களை முட்டாள் என நினைத்துக் கொண்டு இப்படி மாறி மாறி அமைச்சர்கள் முதல் மேயர்கள் வரை இப்படி பேசுவதுதான் அதிருப்தியை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. மழைநீர் தேங்காது என சொல்லும் MayorPriya சென்னையின் ஒவ்வொரு சாலையிலும் மோட்டார் வைத்து தண்ணீரை இறைத்து வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார்களே. கால்வாய்கள் கட்டப்படுவதற்கு முன்பு கூட இப்படித்தான் மோட்டார் வைத்து தண்ணீரை வெளியேற்றிக் கொண்டிருந்தார்கள். 4000 கோடி மழைநீர் வடிகால் திட்டம் என்னதான் ஆச்சு? அதற்கான பதில் இல்லாமல் மேயர் திமுகவுக்காக விளம்பரம் செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. டிட்வா புயல் வலுவிழந்து சென்னை அருகே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மையம் கொண்டுள்ளது. அப்படி இருந்தும் மழை சென்னையில் பெய்து வரும் நிலையில் திமுக இன்னும் நாடகம் மட்டுமே நடத்தி வருகிறது.